கண்டறிந்திருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வரலாற்றில் வெள்ளாள விடுதி, வெள்ளாள வயல் என்கிற இந்த ஊரை போன்றே இருந்து கொண்டிருக்கிற சாட்சியத்தினை முதன்முறையாக கண்டறிந்த ஆசிரியர் மணிகண்டன் ஐயாவிற்கு இந்த தருணத்திலே நாம் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் பின்னம் சிறிதும் இல்லாமல் அக்கமுக மரம், அசோக மரம் போன்ற அற்புதமான அந்த மரத்தினுடைய ஓவியங்கள், மூன்று விதமான குடைகளையும் காட்டி முக்குடையோடு தலைக்கு மேலே இருந்து கொண்டிருக்கிற அருகருடைய இரண்டு பக்கங்களிலும் மிகப்பெரிய அளவிலே இருந்து கொண்டிருக்கிற சாமரதாரிகள், அவர்கள் சாமரங்களை வீசுகிற காட்சிகள், அருகருக்கு தலைக்கு மேலே அரை வட்ட வடிவிலான அறிவுச்சுடர் என்கிற அந்த பிரபாவளி, அர்த்த பரியங்காசன கோலத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிற அருகர், சற்றொப்ப நான்கடி உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகருடைய சிற்பம் அகலத்திலே ஒரு இரண்டடி என்கிற அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. கீழே மூன்று சிங்கத்தின் ஆசனங்களோடு அருகர் அமர்த்தப்பட்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த வெள்ளாள வயல், இந்த வெள்ளாள வயலில் சமணத்தினுடைய இந்த சான்று இன்றைக்கு இந்த சிற்பத்தை அதை மியூசியத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற முனைப்பினை எடுத்த பொழுது உள்ளூர் மக்கள் ஒன்று திரண்டு வந்து இதை நாங்களே பராமரிக்கிறோம், எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் எடுத்து சென்று விட வேண்டாம், இது இந்த மண்ணினுடைய வரலாறு, ஆகவே பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடையது என்று சென்று கொள்ளுவதற்கும் ஆவுடையார் கோவில் அங்கிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிற இந்த வெள்ளாள வயலிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அற்புதமான அருகத்திருமேனியை வாருங்கள், தரிசியுங்கள், எல்லோருமாக ஒன்றிணைந்து இதை கண்டறிவதற்கு பெரும் துணையாக இருந்திட்ட வணக்கத்திற்குரிய ஆசிரியர் மணிகண்டன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.